சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு Ashok Leyland தோஸ்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிசான் லிவாலியான்னு சொல்லிட்டு செம்மையான வண்டி சார். வண்டி இது அதாவது பத்து பேர் போகிற வண்டி. மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா ஓய் நாத்தனாரு எல்லாத்தையும் பண்ணி ஜம்முன்னு போகலாம் சார். இனி பாருங்க ஆடி மாதம் பத்து பேர் குலதெய்வம் போகிறது கூட ஜம்முன்னு போகலாம். வண்டி அருமையாக இருக்கு வண்டி. செவன் சீட்ரு வந்து கம்மி விலையில் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. யார்? Tamil Nadu, India, Karnataka, Australia, Dubai, Malaysia கூட தர முடியாத ரேட்டுக்கெலாம் சார். இன்றைக்கி பதினாலு மாடலில் வண்டி பற்றி சொல்லிடுறேன் பாருங்கள். பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்டு ஓனர் பார்த்தினாக்கா ரெண்டு ஓனர் மூணு ஓனர் சாரி மூணு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த செவன் சீட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் நாலே முக்கால் லட்சம் விற்குது. கஸ்டமர் என்ன நாலு ரூபாய் விற்று சொன்னார். சார் நாலு ரூபாய் போவா சார், கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது சார் அப்படின்னு சொன்ன பிறகு எவ்வளோ தான் போவினார். சொல்கிறேன் சார், நாலு ரூபாய் கிடையாது, மூணே முக்கா கிடையாது, மூணே கால் கிடையாது, மூணு ரூபாயும் கிடையாது, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தர்றேங்க. டீசல் பத்து பேர் போகிற வண்டியா பதினாலு மாடல் சார். டாடா சும்மா விற்குது சார். சார் பதினாலு பொலிரோ எத்தனை எவ்வளோ தெரியுமா? அஞ்சு லட்சம் சார் இன்னைக்கு. அதே செவன் சீட்ரு ஒரு ஸ்கேர் எவ்வளோ ரேட்டு, அது அஞ்சு லட்சம் விற்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேன் சார். வள்ளி உண்டு இன்டில் காட்டுற மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கா. சுற்றி காட்டுற பாருங்க, ஆ சுற்றி காட்டு, தொலைவா காட்டு, தொலைவா காட்டு. அப்படி அருமையான வண்டி பாருங்கள், சூப்பராக பாரு சார். அப்படியே சுற்றி காட்டு. நிசான் லிவாலியா ரெண்டு டயர் மட்டும் போடணும் சார். பாடி தெளிவான பாடி சார். இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல நான். காட்டு இல்லை ஒரு ரேட்டே கிடையாது சார், சூப்பர் ரேட்டு இதெல்லாம். உள்ள மேலே செவன் சீட்ரு முன்னவும் இருக்குது, பின்னாலும் இது பண்ணலாம் பாருங்க. என் கணக்கு ஒரு பன்னெண்டு பேர் பதிமூணு பேர் போகலாம் தாராளமாக இந்த வண்டியில். தொலைவா காட்டு, தொலைவா காட்டு, அப்படியே சுற்றி தொலைவா காட்டு. அவ்வளோ அருமையாக இப்போ வண்டி பாருங்கள். எம்பெருமான் முருகனேங்கிற பாருங்க வண்டி பாருங்கள். யாருக்கு முருகன்லாம் பிடிக்கின்றவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய லைக் பண்ணுங்கள் சார். முதல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டியே. பத்து பேர் போகிற வண்டியே வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு பதினாலு மாடல் யாருமே தர முடியாத ரேட்டுக்கு. அதாவது இன்ஜினு, சஸ்பென்சரு, டயர் பாயிண்ட் ரெண்டு டயர் மட்டும் தான் சார் போனேன். இருக்கிற போல இருமே சொல்லி கொடுப்பேன். எந்த ஆஹா ஓஹோன்னு சொல்லி கொடுப்பேன். அதெல்லாம் இருக்கிற போல கொடுத்துடணும். உள்ள அப்படி சுற்றி காட்டு அப்படியே. லோன் வாங்கினா வாங்கலாம் இந்த வண்டிக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை லட்சம் லோனே வாங்கலாம் சார் இந்த வண்டிக்கு.
பாஸ் பண்ணு பாருங்கள். இன்ஜினில் புகை இல்லை அடியுமே கிடையாது. ஏன்னா நான் ரேஸ் பண்ணுறேன். இந்த ஸ்டிக்கு பாரு, நான் காட்டுறேன் பாரு ஸ்டிக்கு தெரியுதுல? ஸ்டிக்கு நான் காமிச்சிக்கிறேன். அங்கே ஸ்டிக்கை தூக்கிக்கிறேன் பாருங்க. சூப்பராக வண்டி, டீசல் வண்டியை லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் என் கணக்கு ஒரு பதினாறு பதினேழு கொடுக்கும் மைலேஜ்லாம். பாருங்க, அருமையான வண்டி. இந்த குலதெய்வம் கோயில் போகிறவங்க எல்லாருக்கும் கூட நல்லா இருக்கும் வண்டி, எடுத்துன்னு போங்க. இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. அவங்களுக்கு எதனா உடம்பு சரியில்லைனா கூட என்னான்னு கேட்டு, அதாவது நம்ம காசு பணம் கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அவங்கள பார்த்துக்கலாம் கூட பரவாயில்ல, அன்பாக நாலு வார்த்தை பார்த்து பேசி எடுத்துங்க, பார்த்துங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன் சார். அதாவது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கன்னா வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே நதிங்களாம் இருக்கும், அதில் குளிச்சிருங்க. அட வட்டு வருஷத்தில் ரெண்டு முறையாக போட்டு கடலில் போய் குளிங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்பா அம்மாவை ஒரு ஒரு முறையாவது பத்து முறையாவது நினச்சி பாருங்கள். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையாவது கடவுளை நினைங்க. வீட்டில் இருக்கிறவங்கள காலையிலேருந்து ஆஃபீஸ் விட்டு போக சொல்ல மனைவி கிட்ட போய்ட்டு சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்தாரா என்ன பண்ணாங்க, இன்றைக்கி டீச்சர் என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு மனசார உட்காந்து பேசுங்க. செல்ஃபோன் பண்ணுற டைம் பாஸ் பண்ணுறத விட வீட்டுக்கு நாள் கேளுங்க. இதெல்லாம் ஒரு இது பழக்கத்தை வச்சுங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. நான் கேட்கறதில்ல என் பசங்களை, கேட்கறதே கிடையாது. நான் எங்கள் வீட்டுக்காரம்மா என்னடா டீச்சர் கற்றுக் கொடுத்தாங்கன்னு நான் கேட்டாக்கா வாத்தியார் என்ன சொல்லி கொடுத்தான்னு எங்கள் வீட்டுக்காரம்மா கேட்பாங்க. இன்னத்துக்கு வாக்குவாதம். நான் டீச்சரை பற்றி கேட்பேன், எங்கள் வீட்டுக்காரம்மா வாத்தியாரை பற்றி கேட்பாங்க. அதனால் நான் கேட்கறது கிடையாது. என்ன பண்ணுறது? இல்லையா சார், உண்மை சார் இது. எங்கள் பொண்ணு வரும், அம்மா என்னம்மா டீச்சர் கற்றுக் கொடுத்தாங்க உனக்குன்னு நான் கேட்பேன். ஹரி வாத்தியார் என்ன கற்றுக் கொடுத்தாங்க உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. டீச்சர் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு நான் கேட்பேன். வாத்தியார் நல்லா இருக்கிறாங்களா அவங்க கேட்பாங்க. அதனால் அந்த நேரத்தில் எது கேட்கணும் அது எது கேட்கணும். நம்மளே வாயை குத்து வாயை பிடிக்கும் கதையாகிடும். நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ண சொல்ல சொல்ல இன்னொன்று சொல்லாது சிரிப்பு தான் வந்து எனக்கு நேற்றுக்கு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா இந்த வீடியோ லைவாக வரும், பாருங்கள். ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒற்றுமையாக வாழ கற்றுங்க சார். நன்றி, வணக்கம்.